வீட்டில் மிஞ்சி போன இட்லியை வச்சு ஒரு சூப்பர் டிஷ்ஷு ஒன்று செய்யலாங்க. அது என்ன டிஷ்ஷுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த டிஷ்ஷு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றதுமே உங்களுக்கு தெரியும். என்னங்க மிஞ்சி போன இட்லியில் கூட இவ்வளோ சூப்பரான டேஸ்டியான ரெசிபி செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக செய்ய முடியுங்க. அது என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மிஞ்சி போன இட்லியை வச்சு இட்லி ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா காயட்டும். அதில் வந்து எண்ணெய் சேர்க்காமல் கடலைப்பருப்பு ஒரு கால் கப்பு சேர்த்துருக்கேன். அது கூட உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுந்து வந்து ஒரு கால் கப்பு, ஒரு அஞ்சு வரமிளகா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூனு ஜீரகம், மல்லி வந்து ஒரே ஒரு டீஸ்பூனுங்க, அதாவது கொத்தமல்லி தனியான்னு சொல்லுவாங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, உரிக்க தேவையில்ல, அதையுமே அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட வந்து தேங்காய் பத்தை ஒரு பத்தை எடுத்து பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து பொட்டுக்கடலை ஒரு கால் கப்பு. நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுக்காத வேர்க்கடலை இருந்தால் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. நான் கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலைன்றதுனால கொஞ்சம் லாஸ்ட்டில் போடுறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு பத்து இலை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து அளவுனா போதும். இப்போ இதை வந்து மீடியமான தீயில வச்சு தாங்க நல்லா கலர் கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். அதனால் வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம், கை விடாமல் கிண்டி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் ஓகே. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு இப்போ வந்து நான் அஞ்சு இட்லி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் இதுக்குன்னே இட்லி எடுத்திருக்கேன். நீங்கள் மிஞ்சி இருந்தாலும் அந்த இட்லி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. இதில் ஒவ்வொரு இட்லியாக போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு இட்லி நான் அஞ்சு இட்லியுமே இதில் நான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிண்டி விட வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழித்து கிண்டுங்க. அடியில் வந்து இட்லி வந்து ஒட்டும். அதனால் ஒட்டாமல் இவ கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக இருக்கிற மாதிரி போடுங்க. நான் வந்து இப்போ அஞ்சு இட்லியுமே போடலான்றதுக்காக போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. லைட்டாக நிறம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். அந்த தீ நுரையும் வந்து கம்மியாகுது. நாங்கள் வந்து கடலை எண்ணெயில் தாங்க செஞ்சிட்ருக்கேன். உங்கள் விருப்பம் எந்த எண்ணெய் நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த எண்ணெயில் செஞ்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ இது வந்து இட்லியை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ அந்த பொடியை வந்து கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு அந்த பொடி ரெடி ஆகிடுச்சிங்க. ஆற வச்சு அரைச்சாச்சு.
இப்போ வந்து அந்த கிறிஸ்பியாக வந்திருக்குங்க இட்லி. பாருங்கள், நல்லா நிறம் மாறினோடனே நல்லா சா முறுமுறுப்பாக இருக்குது. கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உள்ளே இருக்கிறது வந்து வேகாது இல்லைங்களா, ஒரு மாதிரி இருக்கும். மேலே இருக்கிறது மட்டும் நல்லா முறுமுறுன்னு இருக்குது. கொஞ்சம் ஆற வச்சு தான் எடுத்துக்கணும். இப்போ வந்து அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், ஒரு வரமிளகாய் இதோட சேர்த்து பொரியட்டும். இதுலேயும் ஒரு பத்து கருவேப்பிலை இலையை சேர்த்துருவோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச அந்த இட்லியை வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ இதையுமே வந்து நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். அந்த காரம்லாம் வந்து இந்த இட்லியில் வந்து இறங்கும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்ச பொடியை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அந்த பொடி அரைக்கும்போது கொஞ்சமாக உப்பு லைட்டாக சேர்த்து அரைச்சிருங்க. ஏன்னா இந்த இட்லி ஃப்ரைக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு மீதி இருக்கிற பொடியை வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கு தொ எண்ணெய் தொட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இட்லி ஃப்ரை வந்து நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியோட சந்தி.